வணக்கம் நண்பா, இந்த வீடியோவில் draupathi two திரைப்பட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. முதல் பாகத்தை போலவே சமூகத்தை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இயக்குனர் மோகன் சமூகத்தில் நடக்கும் சில உண்மை சம்பவங்களை நேரடியாகவும் தீவிரமாகவும் சொல்ல முயற்சித்திருக்கிறார். கதைப்பகுதி முதல் பாகத்தின் தொடர்ச்சியாக குடும்பம், உறவுகள் மற்றும் சமூக அழுத்தங்களை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நடிப்பு முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தவர்கள் தங்களுடைய நடிப்பை நன்றாக நடித்திருக்கிறார்கள். சில இடங்களில் ஆக்டிங் நன்றாக இருக்கிறது, சில இடங்களில் இன்னும் கொஞ்சம் கட்டுப்பாடு இருந்திருக்கலாம். திரைக்கதை சில காட்சிகளில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, ஆனால் சில இடங்களில் மெதுவாக நகர்கிறது. சாங் மற்றும் மியூசிக் காட்சிகளின் உணர்வுகளை வலுப்படுத்துகிறது, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இந்த திரைப்படம் எல்லோருக்கும் பிடிக்கும் வகையிலான படம் அல்ல, ஆனால் சமூகத்தை பற்றி சிந்திக்க விரும்பும் பார்வையாளர்களுக்கு இது ஒரு ஸ்பெஷல் திரைப்படம். மொத்தமாக draupathi two திரைப்பட சர்ச்சையை விட கருத்தை சொல்ல முயன்ற ஒரு படமாகும். இந்த திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங் இரண்டு புள்ளி ஐந்து அவுட் ஆஃப் ஐந்து. இந்த படத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.